அண்மையில் பீகாரில் நடந்து முடிந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக, ஐக்கிய ஜனதாதளம் ஆகிய கட்சிகளின் தலைமையிலான கூட்டணி யாரும் எதிர்பார்க்காத வகையில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. இது குறித்து நாடு தழுவிய அளவில் இப்போது எதிரும் புதிருமான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் இந்த தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லை என்கிற எண்ணத்தை பெரும்பாலான மக்களிடையே எழுப்பியுள்ளது. பீகாரில் இந்த தேர்தல் முடிவுகளை எதிர்த்து ஆங்காங்கே பொதுமக்களின் போராட்டமும் வெடித்துள்ளது. தேர்தல் களத்தை தொடர்ந்து கண்காணித்து வருபவர்கள், தேர்தல் முடிவுகளை ஆய்வு செய்யக்கூடிய வல்லுநர்கள், தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை நொறுங்கி போயுள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள SIR என்கிற சிறப்பு தீவிர சீராய்வு நடவடிக்கை திட்டமிட்ட ஒரு கூட்டு சதி. பாஜக, தேர்தல் ஆணையம் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து கூட்டு சதி செய்து பாஜகவுக்கு ஆதரவான முடிவுகளை அறிவிப்பதற்கு ஏதுவாக SIR என்கிற இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள் என்று அரசியல் ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துகின்றனர். விடுதலை சிறுத்தைகளும் அதை வழிமொழிகிறோம். தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டுச்சதி செய்து இப்படி தேர்தலை எதிர்கொள்வது என்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு பெரும் தீங்கை விளைவிக்கும். எனவே தமிழ்நாட்டில் SIR என்கிற சிறப்பு தீவிர சீராய்வு நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் கைவிட வேண்டும், அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
SIR பணிகளை மேற்கொள்வது நிறைய சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வருவாய்த்துறை சங்கம் வந்து 42,000க்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகள் வந்து இன்னைக்கு SIR பணிகளை புறக்கணிச்சிருக்காங்க.
அதிகாரிகளை பொறுத்தவரையில் நடைமுறை சிக்கலை காரணமாக சொல்லி அதை புறக்கணிக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வரவேற்கிறது. அந்த அதிகாரிகளின் உணர்வுகளை மதித்து தேர்தல் ஆணையம் உடனடியாக இந்த SIR நடவடிக்கையை நிறுத்த வேண்டும். நடைமுறை சிக்கல்களை தாண்டி உள்நோக்கம் கொண்டதாகவும் இது இருக்கிறது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் குற்றச்சாட்டு.
முதலமைச்சருடைய தூண்டுதல் பேரில் தான் இவங்களை இந்த மாதிரியான பணிகளை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. மேற்கொண்டு ஒரு குற்றச்சாட்டு அவங்களே வச்சிருக்காங்க.
அது ஆதாரமில்லாத அவதூறு. எப்போதும் போல திமுக மீதான வெறுப்பை அவர்கள் உமிழ்கிறார்கள்.
சார், முதலமைச்சர் வந்து SIR வரவேற்கிறார். எப்படின்னா பருவமழை காலங்கள்ல செய்யக்கூடாது, எலெக்ஷன் முன்னாடி பண்றீங்க, நாங்க வரவேற்கிறோம், ஆனா கொஞ்சம் லேட்டா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க முற்றிலுமா எதிர்க்கிறீங்க. ரெண்டுத்துக்கும் முரண் இருக்குல்ல சார், கூட்டணிக்குள்ளே முரண்.
இது ரெண்டுக்கும் முரண் இல்லை. அவர் ஒரு காரணத்தை விளக்குகிறார், நான் கூடுதலாக இன்னொரு காரணத்தை விளக்குகிறேன். நான் நடைமுறை சிக்கல்கள் இல்லவே இல்லை என்று சொல்லவில்லை. நடைமுறை சிக்கல் ஒரு மாத காலம் போதாது என்பது ஒரு கருத்து. மழை காலமாக இருக்கிறது, எனவே இதை இப்போது நடைமுறைப்படுத்த வேண்டாம் என்பது ஒரு கருத்து. அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வது கடினமாக இருக்கிறது. அவர்கள் கோருகிற ஆவணங்களை ஏற்பாடு செய்வதில் பாமர மக்கள், ஊரக பகுதிகளில் வசிக்கிற மக்கள், உழைக்கிற மக்கள் மிக சிரமப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இது போன்ற நடைமுறை சிக்கல்களும் இருக்கின்றன. அதை முதல்வர் சுட்டிக்காட்டுகிறார். அது ஒரு காரணம், அதுவும் உண்மைதான். அதை தாண்டி தேசிய குடிமக்கள் பேரட்டை தயாரிப்பதற்கான ஒரு செயல் திட்டமும் மறைமுக செயல் திட்டமும் இதற்குள்ளே இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இப்படி தேர்தல் ஆணையமும் பாஜக அரசும் கூட்டுச்சதி செய்கிறது என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். மூன்றாவதாக, இவ்வாறு பெயர்களை நீக்கம் செய்வதன் மூலம் எதிர்த்து வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை பெரும்பாலும் கணிசமான அளவிலே வெளியேற்றிவிட முடியும். 90 விழுக்காடு வெளியேற்றிவிட முடியும். அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் மிக சொற்பமாக அதிலே இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான எதிர்ப்பு வாக்குகளை அவர்களால் தடுத்துவிட முடியும். இந்த உள்நோக்கமும் அதிலே இருக்கிறது. ஆக இரண்டு உள்நோக்கம்: ஒன்று, எதிர்ப்பு வாக்குகளை வெளியேற்றுவது பட்டியலில் இருந்து; இரண்டாவது, தேசிய குடிமக்கள் பேரேட்டை தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவே தயாரித்து விடுவது. இந்த இரண்டு சதித்திட்டமும் மறைமுக செயல் திட்டமாக இருக்கிறது. நடைமுறை சாத்தியக்கூறுகள் என்கிற ஒரு களத்திலே நாம் சிந்திக்கிற போது இந்த ஒரு மாத காலம் போதாது, இந்த ஆவணங்கள் திரட்டுவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. ஊரக மக்கள் இதை அவ்வளவு எளிதாக கையாள முடியாது போன்ற சிக்கல்கள் இருக்கின்றன. அடைமழை காலமாக இருக்கிறது என்பது ஒன்று. அவர்கள் திரும்ப அதை வெரிஃபை செய்து அறிவிப்பதற்கு எடுத்துக்கொள்கிற காலமும் நாம் கவனிக்க முடியாத பொங்கல் காலமாக இருக்கும். ஜனவரி அவர்கள் அதற்கான வெரிஃபிகேஷன் காலமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் அது கவனம் செலுத்த முடியாத ஒரு பண்டிகை காலமாகவும் நம்முடைய தமிழ்நாட்டிலே அமைந்து விடுகிறது. இவையெல்லாம் நடைமுறை சம்பந்தமானது, பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ். இது மட்டுமே காரணம் என்று விடுதலை சிறுத்தைகள் கூறவில்லை. சில கட்சிகள் இதை பிரதானப்படுத்தி சொல்லுகின்றன. நாங்கள் இதன் ஊடாக இன்னமும் அவர்களின் மறைமுக செயல் திட்டம் அதிலே இருக்கிறது, இதோடு இணைந்து இருக்கிறது. ஆகவே SIR வேண்டாம் என்கிற ஒரு கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது.
சார், இப்ப SIRல கொளத்தூர் தொகுதியில மட்டும் வாக்குகள் சந்தேகத்திற்குரிய வாக்குகளா இருக்கிறதா மத்திய அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் சரி முறைப்படுத்தணும்னா எஸ்ஐஆர் தேவைதான் அப்படின்னு அவங்க
அதுக்கு ஏற்கனவே இருக்கிற எஸ்ஆர்ஏ போதுமானது, சம்மரி ரிவிஷன் போதுமானது. அதுல ரெண்டு வகையான ரிவிஷன் முறை இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தி வருகிற இரண்டு வகையான அணுகுமுறை, ஒன்று எஸ்ஆர் என்பது, இன்னொன்று ஐஆர் என்பது. ஐஆர் என்பதே இன்டென்சிவ் ரிவிஷன் தான். அது தேர்தல் காலத்தில் அல்லாத பிற காலங்களில் மேற்கொள்ளப்படுகிற நடவடிக்கை. அது இண்டிபெண்டன்ட் அப்ரோச். அது அதாவது தேர்தல் நடந்தால் செய்வது என்பது சம்மரி ரிவிஷன். இப்போ எலெக்ஷன் வந்துருச்சு, அவர் 3 மாதம் முன்னால் இதை செய்து முடிக்கணும் அப்படிங்கிறது சம்மரி ரிவிஷன். எலெக்ஷனே இல்லை, இப்போ இன்னும் 4 வருஷத்துக்கு பின்னால் தான் எலெக்ஷன் வரும் அப்படிங்கிற காலத்தில் எடுக்கிற நடவடிக்கைக்கு பேரு இன்டென்சிவ் ரிவிஷன். இந்த ரெண்டு அப்ரோச்சும் ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் கையாளக்கூடிய ஒன்றுதான். அதுல ஏதேனும் ஒன்றை இவர்கள் எப்படி எப்போதே செய்திருக்கலாம். இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க செய்திருக்கலாம், அல்லது இந்த தேர்தலை முடிச்சுட்டு கூட செய்யலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. இந்த தேர்தலை முடிச்சுட்டு மே மாசம் முடிஞ்சிடும், ஜூன் மாசத்துல இருந்து இவங்க கிளென்சிங் வேலையை ஆரம்பிக்கலாமே. அந்த இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து அதையே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிற பேர்ல கூட செய்யலாமே, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல. ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாலே இவங்க வந்து இன்டென்சிவ் ரிவிஷனை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று அவங்க நடத்துறாங்க. அப்ப அதனுடைய கான்செப்டே அடிபடுது. இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதே இண்டிபெண்டன்ட் அப்ரோச்னு அர்த்தம். எலெக்ஷனை சார்ந்து இருக்காமல் இருக்கிற ஒரு நடவடிக்கை. எலெக்ஷன் சார்ந்து எடுப்பது சம்மரி ரிவிஷன். சம்மரி ரிவிஷன் போதுமானது, அதுல கிளென்சிங் பண்ண முடியும். அதுல பிஜேபி மற்ற ஆட்கள்லாம் இருந்து கொளத்தூர் தொகுதியில 19,000 ஓட்டு டூப்ளிகேட் ஓட்டு இருக்கு அல்லது போகஸ் ஓட்டு இருக்குனாக்கா அவங்க அதை அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்க பூத் லெவல் ஏஜென்ட் போட்டிருக்கிறாங்க, அதை ஃபுல்லா கம்ப்ளீட்டா பார்த்து நீக்க சொல்லலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே இது வந்து அதுக்காக மட்டும் இல்லை என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் அப்சர்வேஷன். இது வெறும் கிளென்சிங் ப்ராசஸ் அல்ல. வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துவதற்காக மட்டுமே இவர்கள் இதை கையாளவில்லை. அவர்களுக்கு மறைமுக செயல் திட்டம் இருக்கிறது. ஆகவேதான் இதை முற்றாக கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறோம். கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி 24ஆம் தேதி சென்னையில் எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
சார், எஸ்ஐஆர் மூலமா
சார், தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் வந்து திமுக தான் முறைகேடா பயன்படுத்துது. குறிப்பா டிவிகே வாக்குகளை நீக்கிறதுக்காக திமுகவை சேர்ந்த கட்சிக்காரர்கள் போய் இந்த வேலையை செய்யறாங்கன்னு விஜய் சொல்றாரு. பாஜகவும் திமுகவும் சேர்ந்துகிட்டு தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் வந்து முறைகேடா.
அது அவங்க மைண்ட் செட் மாறல இன்னும். அதாவது டிஎம்கே எதிர்ப்புங்கிறது மட்டுமே ஒரு அளவுகோலா வைத்துக் கொண்டு அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். இதுல வந்து திமுகவே எஸ்ஐஆருக்கு எதிராக தான் இருக்கு. அப்புறம் திமுக வந்து டிவிகேவுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்வதுங்கிறது ரொம்ப வினோதமாக இருக்கிறது.
இது வந்து ஏற்புடையதாக இல்லை. அவங்க மைண்ட் செட் ஒரே ஒரு விஷயத்துல ஸ்டிக்கான் ஆயிருக்குது. வெறும் திமுக வெறுப்பு, திமுக எதிர்ப்பு என்கிற நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரியான குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. அவங்க எதிர்க்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தை, அவங்க எதிர்க்க வேண்டியது பாஜக அரசை. ஆனால் நடிகர் நம்முடைய தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த வீடியோவில் ஒரே ஒரு வார்த்தை கூட பாஜகவை பற்றியோ தேர்தல் ஆணையத்தை பற்றியோ அவர் பேசவே இல்லை. அவருக்கு இதெல்லாம் யாரும் சுட்டி காட்டவில்லையோ என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது.
சார், பிஎல்ஏக்கள் வந்து கூட போலாம்னு சொல்லி தேர்தல் ஆணையமே சொல்லுது. ஒரு 50 ஃபார்மா ஒரு ஒரு பிஎல்ஏவும் ஃபில் பண்ணி தரணும்னு கோரிக்கை வச்சிருக்கு தேர்தல் ஆணையம். ஆனா திமுகவை சார்ந்த பிஎல்ஏக்கள் கூட போறத அது எதுவும் முறைகேடான விஷயங்களை மீறி அந்த வீடியோ எடுத்து சமூக வலைதளத்துல திமுக பாருங்க உங்க ஹைஜாக் பண்ணுதுன்னு சொல்லி பல விமர்சனங்கள் இருக்குவாங்க. பிஎல்ஏ போலாம் கூட.
ஏங்க, நான் மொத்தமே அதை எஸ்ஐஆரே வேண்டாம்னு சொல்றோம். அப்புறம் நீங்க டிஸ்கஷனை நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க. பிஎல்ஏ கூட போறதா கூட போக வேண்டாமாங்கிறதுக்குள்ள நாங்க நுழையல. எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தாதீங்கன்ற அதுக்குள்ள இருக்கிற நிறைய மறைமுக செயல் திட்டம் இருக்கு. அதனால வந்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான் எங்க ஸ்டாண்டு.
சார், எஸ்ஐஆர் மூலமாக தான்
விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தை விடுதலை
பீகார் தேர்தல நீதிமன்றம் வந்து இறந்திருக்கிறாங்க. பிஎல்ஓக்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. பீகார்ல வந்து லட்சக்கணக்கில் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு, போலி வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நடந்த பிறகும் மாஸ் ரெவல்யூஷன் நடந்த பிறகும் நீதிமன்றம் ஏற்கனவே பீகார் வழக்கையும் அதை தீர்ப்பு சொல்லாம குடியுரிமை நீக்கப்படுதுன்றது தீர்ப்பு சொல்லாம வேடிக்கை பார்க்கணும்.
அதுதான் உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இது போன்ற பொதுவான மக்கள் நிறுவனங்களை இன்றைக்கு பாஜக ஆட்சியாளர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். பல வகையிலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. பீகார் தேர்தலின் போது எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்திய போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட பலர், நாங்கள் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உச்ச நீதிமன்றத்திலே அதை எதிர்த்து தடை கோரி வழக்கு போட்டது இன்னும் நிலுவையிலே இருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டிலே இதை நடைமுறைப்படுத்த அறிவித்த உடனேயே திமுக வழக்கு தொடுத்திருக்கிறது. நாங்களும் இப்போது அதில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதில் எங்களுடைய கோரிக்கை பிரேயர் என்னன்னா, விடுதலை சிறுத்தையுடைய பிரேயர் எஸ்ஐஆர் தடை செய்யப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான்.
பீகார் தேர்தல்ல
அதே கோரிக்கை வலியுறுத்தி இதை மக்கள் போராட்டமாக மாற்றுகிறோம். அடுத்து நான் இன்னும் சில செய்திகளை சொல்லி முடிச்சிடறேன், இருங்க, அப்புறம் கேளுங்க.
சார், ஒரே ஒரு கேள்வி. பீகார் சீஃப் ஜஸ்டிஸ் பீகார் கவாய் வந்து நேற்று வந்து சொன்னது அப்படின்னா, பட்டியலினர்களுக்கு கிரிமிலேயர் பற்றி வேறு
அவருடைய கருத்தை நான் ஏற்கவில்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. இந்த கிரீமி லேயர் என்பது ஓபிசி சமூகத்திற்கு கூட கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய போராட்டங்கள். தொடர்ந்து நாங்கள் அதை தான் வலியுறுத்துறோம். கிரீமி லேயர் என்பது ஒரு சூழ்ச்சி, அது ஒரு சூது, சமூக நீதியை நீர்த்து போகச் செய்கிற ஒரு முயற்சி. அது OBC, schedule caste, schedule tribes மக்களை கிரீமி லேயர் மூலம் சிதறடிக்க பார்க்கிறார்கள், பிரிக்க பார்க்கிறார்கள். இதில் ஒரு பெரிய சதி இருக்கிறது. ஆகவே கிரீமி லேயர் என்கிற கான்செப்டையே விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்க்கிறது.
தூய்மை பணியாளர்களுக்காக வேண்டி தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு வந்தாலும் இன்றைய நிலையில் தங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் சொல்லி சென்னை மாநகராட்சியை வலியுறுத்தி போராட்டத்துல பல கட்டமா ஈடுபட்டு வந்தாங்க. இப்போ வந்து கோர்ட்டு வழங்கிக்கிறபடி 4 பெண் தூய்மை பணியாளர்கள் வந்து அம்பத்தூர்ல கால வரையற்று உண்ணாவிரதம் இருந்து வராங்க. இன்னும் தமிழக அரசு இவங்க மேல எவ்வளவு கவனம் செலுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏற்கனவே இந்த பிரச்சனையை முதன் முதலில் முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். அவர்களின் கோரிக்கையை ஜனநாயகபூர்வமான முறையிலே அணுக வேண்டும். அந்த 2 ஜோன் அந்த பகுதிகளில் வேலை செய்யக்கூடியவர்களை அப்படியே நிரந்தரப்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிதாக ஆட்கள் தேவைப்பட்டால் அவுட்சோர்சிங் முறைப்படி எடுத்துக்கொள்ளலாம். போராடுகிறவர்கள் அதற்கு இணங்குகிறார்கள் என்பதை நாங்கள் எடுத்துச் சொன்னோம். அதை பரிசீலிப்பதாக அப்போது சொல்லப்பட்டது. ஆனால் இன்னும் அது ஒரு முடிவுக்கு வரவில்லை என்பது கவலை அளிக்கிறது. முதல்வரை நான் மறுபடியும் சந்திக்கிற போது இந்த பிரச்சனை குறித்து வலியுறுத்துவேன்.
பீகார் தேர்தல்ல உலக வங்கியில 14,000 கோடி கடன் வாங்கி தேர்தல் நடத்தினதா கணக்குல வெளியிட்டிருக்காங்க.
வேறு ஒரு திட்டத்திற்காக உலக வங்கியின் மூலம் பெற்ற பணத்தை தேர்தல் ஆதாயம் கருதி குடும்ப பெண்களின் வங்கி கணக்கில் தலா 10,000 அவர்கள் உதவித்தொகையாக வழங்கியது இப்போது வெளியாகி இருக்கிறது. இது தேர்தலுக்கு முன்பே தொடங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தேர்தலை கருத்தில் கொண்டுதான் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்று பலரும் உறுதிப்படுத்துகிறார்கள். இந்த நடவடிக்கை ஜனநாயகத்தை சிதைக்கிற நடவடிக்கை, நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீதான நம்பகத்தன்மையை நொறுக்குகிற நடவடிக்கை, மக்களை விலை கொடுத்து வாங்கிவிடலாம், ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு எந்த நம்பிக்கையும் இருக்கக்கூடாது என்று ஜனநாயகத்தின் மீதான நம்பகத்தன்மையை நொறுக்குகிற ஒரு முயற்சி. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
SIR மூலமாகத்தான் பீகாரில் வந்து வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
எது
SIR மூலமா தான், SIR மேற்கொண்டதுனாலதான் பீகார்ல வந்து வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கு. அதை வந்து தமிழ்நாட்டுல வந்து செயல்படுத்துறதுனால என்ன அவங்களுக்கு நஷ்டம் விளைஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் பீகாரில் செய்ததை போல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அதை தடுப்பதற்காகத்தான் ஜனநாயக சக்திகள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். மக்கள் அதற்கு தயாராக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அறைகூவல். வாக்கு பதிவு சதவிகிதத்தை உயர்த்துவது மட்டுமே அவர்களின் நோக்கம் இல்லை. தில்லுமுள்ளு செய்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் அவர்களின் நோக்கம். அவர்களுக்கு எந்த விதமான வாக்கு வங்கி ஆதாரமும் இல்லாத நிலையில், வலிமை இல்லாத நிலையில் தமிழ்நாட்டிலும் ஆட்சியை பிடிப்போம் என்று எந்த துணிச்சலில் பிரதமர் வரையில் பேசுகிறார்கள். அப்படி அவர்கள் பேசுவதிலேயே ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதை, சதித்திட்டம் இருக்கிறது என்பதை யூகிக்க முடிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அவர்களின் தில்லுமுள்ளு நடவடிக்கைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு என்றால் அது அரசியல் காரணங்கள் என்று விமர்சிக்கப்படலாம். பொதுமக்கள் இதில் விழிப்பாக இருந்து இதை தடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சார்.